அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Kavins all in one சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் மிச்சமான சாப்பாடு சாதத்தை வச்சு எப்படி ஒரு பக்கோடா பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அது மார்னிங் அல்லது லஞ்சுக்கு நம்ம சாப்பாடு செய்கிறோம் இல்லையா, அது வந்து மிச்சமாயிருச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. இதுக்கு வந்து வடித்த சாதம் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. குக்கர் சாதம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சாப்பாடாக இருந்தாலும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும், அதுக்காக தான் இந்த ரெசிபி. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு அதிக டைமெல்லாம் எடுக்காதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேங்க. அதாவது மதியம் எனக்கு மிச்சமான சாப்பாடு எது இவ்வளோதான் இருந்தது, அதில் நான் செய்கிறேன். நான் எப்போயுமே சாதம் வந்து வடிக்க தாங்க செய்வேன். இது வந்து வடித்த சாதம், அதனால் தனித்தனியாக பருக்க பருக்கையாக உங்களுக்கு இருக்கும். இந்த சாப்பாட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வடித்த சாதம் அப்படிங்கிறதுனால தனித்தனியாக உதிரி உதிரியாக தான் இருக்கும். இதை கைகளாலே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஆ ஓகே ஃபைன், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதோட அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து கால் கப் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்து ஆட் பண்ணிடலாம். பத்து சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்துடலாம். பல்லாரி யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது, அதனால் சின்ன வெங்காயம் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது சிறப்பு. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, இது எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூணையுமே அந்த சாதத்தோடு சேர்த்துடலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் ஏற்கனவே உப்பு இருக்கும் அப்படிங்கிறதால கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே கை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் தண்ணியோ எண்ணெயோ விடணும்னு அவசியம் இல்லை. அந்த சாதத்தில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டால் போதும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த எசன்ஸ் எல்லாமே சாதத்தில் இறங்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் அதை பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது, ஒரு மாதிரி லேசான பபுள்ஸ் வரும். அப்போவே நம்ம வந்து இந்த பக்கோடாவை போட்டு எடுத்துடலாம். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும், அதிகமாகவே கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லாவே குக் ஆகணுங்க, அதாவது கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்குமே நம்ம நல்லா எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சாதத்தில் செஞ்சதா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான சாத பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.